குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் பாதம் தொட்டால் குறை தீர்ந்து போகும். உம் ரூபில் தானே இறை வந்து பேசும். இறை தேடித்தானே வருகின்ற கூட்டம் உம் ஆசி பெற்று அடையும் முன்னேற்றம். ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகுகால பூஜை, ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகுகால பூஜை தந்து வாழ்வில் விளக்கேற்றும் பிரத்யங்கிரதாச சுவாமி. குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் கொடையால் தினம் நிகழும்.
ஜெய் பூஜைகள் செய்து யாகங்கள் செய்து மக்களை காக்கும் உம் பங்கு பெரிது. அம்பாளின் அருளால் சுவாமியின் வரவால் இனி மக்கள் நாமே நல்வாழ்வு பெறவே. ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் பாத கமல பூஜை. ஆ, ஜெய் பிரத்யங்கீரா தாயின் பாத கமல பூஜை தந்து மகிமைகள் உணர்த்தும் பிரத்யங்கீராதாச சுவாமி. குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். பிரத்யங்கிரா தாயின் அருட்புகழை கூறும் குருவாகிய உமக்கு கோடி கோடி நன்றி. ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை.
ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் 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 போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி,
போற்றி. ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய்.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்கு தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்கு தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. நாளுக்கு நாள் இங்கே யாகங்கள் செய்யும் போது, இங்கே தொடர்ந்து யாகங்கள் செய்யும் போது இந்த அம்பாளுடைய சக்தி பெருகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு பௌர்ணமி புஷ்பாஞ்சலி, ஜாதக சுபத்துவ பூஜை. உங்கள் ஜாதகத்தை அம்பாள் பாதத்தில் ராகுகால நேர நேரத்தில் ஒன்றரை மணி நேரம் ராகுகால நேரத்தில் இருந்தாலே அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி சுபங்கள் நடக்கும்ன்றது அம்பாள் சொன்ன வாக்கு. அதனால் அங்கே ஜாதகத்தை வைக்கணும், பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். இந்த ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு, ஒவ்வொருத்தருடைய வினை பயன், ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைகள், அதுக்கேற்றால் போல் இந்த பலாபலன்கள் உடனேயாகும், கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் நிச்சயமாக கிடைக்காம இருக்காது. இந்த மண்ணை மிதிச்சாலே நமக்கு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய சக்தி நிச்சயமாக கிடைக்கும். இந்த மண்ணை மிதிச்சாலே அதை நீங்க அனுபவிச்சு பாருங்க. இப்போ அவகிட்ட நெருங்குனீங்கன்னா அவ உங்களிடம் நெருங்குவா, நீங்க அவளிடம் நெருங்கணும், அவ உங்களிடம் நெருங்கணும். அப்பதான் தெய்வ சக்தி நம்ம கிட்ட நிலையாக இருக்கும். தெய்வ சக்தி நிலையாக இருந்தால் எதை வேணாலும் அடையலாம். நீங்க ஒரு பூஜை பண்ணும்போது நம்ம மனசு அவகிட்ட லயக்குதா, நம்ம அவகிட்ட நம்ம கூட அவ வராளா, அதை உணர முடியுதா, இந்த பூஜையின் பலன் இருக்குன்னு அர்த்தம். எப்படி உணர முடியுதா, நீங்க உணர்றீங்களா? நீங்க உணர்ந்தீங்கன்னா அந்த பூஜையோடைய பலன் நமக்கு கிடைக்குது, வருதுன்னு அர்த்தம். என்னைக்கா இருந்தாலும் சாதிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். ஆபத்தில் வருபவளே போற்றினா அந்த சிம்மமுக கவசமும் புரொடெக்டட் ஆயிட்டு இருக்கவங்க கூட ஆபத்தில் வந்து நிக்கிறா, அதை அனுபவிச்சவங்க தான் தெரியும். தற்கொலை மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், குடிப்பழக்கம், தவறான சிந்தனைகள், தவறான பழக்கங்கள் ஒரு சிம்மமுக கவசத்தினால் மாறுது.
நமக்கு கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் ஏவல்களை தரு நம்ம கிட்ட வருவதை தடுப்பது அந்த ஜெய் புரொடெக்டர் தாயத்தின் மூலமாக வேலை செய்யுது. நமக்கு ரெண்டுத்தையும் ஒரு சேர அணியணும், தனித்தனியா வாங்கி போடக்கூடாது, ரெண்டுத்தையும் ஒன்னா அணியணும். பெரிய மாற்றங்கள். ஆபத்தில் வந்து காப்பாத்துறா. கண் திருஷ்டினால் நமக்கு இது வரணும்னா அது தடுக்குது. ரெண்டே ரெண்டு கவசங்கள், ஒன்னு சிம்மமுக கவசம், ஒரு புரொடெக்டர் தாயத்து, ரெண்டையும் ஒன்னா அணியணும். சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றும் போது உங்க வீட்டில் பெரிய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக வீட்டு சூழ்நிலையை சத்தியமாக நிச்சயமாக மாத்தி தராங்க. உறுதியா சொல்றேங்க. உங்க பிரச்சனை தீர காலதாமதமாகலாம், ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும். ஆனா நிச்சயமாக தீர்வுக்கான வழி கிடைத்தே தீரும். இது உண்மை, உண்மை, உண்மை. என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை ஏத்தி பாருங்க, தெரியும். அவளுடைய சக்தி உங்கள் வீட்டில் அதிகரித்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி வெளியேறுவதற்கு உண்டான சக்தி. அதை முதல்ல இந்த ஜெய்பிரத்யங்கிரா பீடத்துல யாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ, உங்கள் வீட்டில் சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றினால் அந்த பலன் கிடைக்குதுங்க. இது ஒரு எளிமையான விஷயம். எல்லாரும் அம்பாளுக்கு ஒரு முறை நன்றி சொல்லி நல்ல பலமா கைத்தட்டுங்க. ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி, பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி, ஜெய் சர்வமங்கள எண்ணெயை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழிநடத்துவதற்கு நன்றி, ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி, திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி, குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி, நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி, நல்லது கெட்டது சொல்லி தந்தமைக்கு நன்றி, இப்பொழுது காத்து கொண்டிருப்பதற்கு நன்றி, இனிமேல் காக்க போறதுக்கு நன்றி. எப்பொழுதும் கூடவே இருந்து வழி நடத்துமா உன் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே பச்சை தண்ணீரும் தீர்த்தமாகுமே. செய்வினை கூட நல்வினையாகும், செய்வினை கூட நல்வினையாகும். தாய நினைச்சா, நம்ம தாய நினைச்சா, பிரத்யங்கிர தாய நினைச்சா.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புதுப்பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில் தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சினைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல்லொழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம், ஏவல், பேய், பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகல ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன்பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஜூலை பதினேழாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.